இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவின் வாய்ப்புகளை சமீபத்திய சோதனைகள் குறைக்குமா? இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamil nadu தேர்தலுக்கு முன்னதாக இபிஎஸ் தலைமையிலான admk அரசியல் வேகத்தை பெறுவதால் டாஸ்மாக் மதுபான ஊழலில் திமுக இடி கண்காணிப்பின் கீழ் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வாய்ப்புகளை சமீபத்திய சோதனைகள் குறைக்குமா? இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். tamil nadu முதல்வர் மு க stalin ஒரு விழாவில் பேசுகிறார். முக்கியமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamil nadu சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் மட்டுமே உள்ள நிலையில் திமுக அரசு ஒரு அரசியல் சூறாவளியை எதிர்கொள்கிறது. ஆயிரம் கோடி டாஸ்மாக் மதுபான ஊழலில் அமலாக்க இயக்குநரகத்தின் விரிவான விசாரணை முதல்வர் மு க stalin இன் அரசாங்கத்திற்கு ஒரு கடினமான சவாலாக மாறி வருகிறது. கடந்த வாரம் விசாரணை நிறுவனம் tamil nadu மாநில சந்தைப்படுத்தல் கழகத்தின் நிர்வாக இயக்குனர் எஸ் விசாகன் ஐஏஎஸ்ஸின் வீடு மற்றும் அலுவலகத்தை சோதனை செய்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் விசாரித்தது. டாஸ்மாக் அலுவலகங்களில் நடந்த முந்தைய இடி சோதனைகளை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரிய dmk ஆதரவு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்ததை அடுத்து அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனால் பண மோசடி சட்டத்தின் கீழ் நிறுவனம் அதன் விசாரணையை தொடர வழி திறந்துள்ளது. திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரத்தீஷ் வேலு போன்ற மூத்த திமுக நிர்வாகிகளுக்கு நெருக்கமானவர்கள் என்றும் டாஸ்மாக் நடவடிக்கைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட கணக்கில் வராத பணத்தை பண மோசடி செய்ததில் இடைத்தரகராக இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை உள்ளடக்கியதாக இடி இப்போது தனது விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளது. சோதனைகளுக்கு முன்பு ரத்தீஷ் வேலு வெளிநாடு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இடி முறையான அறிக்கை வெளியிடவில்லை என்றாலும் எதிர்க்கட்சியான admk மற்றும் bjp தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளன. துணை முதல்வர் udhayanidhi stalin இன் நெருங்கிய நம்பிக்கையாளர்களை dmk பாதுகாப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக. ஆளும் கட்சியை கேள்வி எழுப்பி யார் அந்த தம்பி என்ற வைரல் சமூக ஊடக பிரச்சாரத்தையும் தொடங்கியது. இடியால் ஆரம்பத்தில் விசாரிக்கப்பட்ட பெரும்பாலான எஃப்ஐஆர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை admk அரசாங்கத்திற்கு முந்தையவை என்றாலும் எதிர்க்கட்சிகள் இப்போது திமுகவை திருப்பி தற்போதைய அரசாங்கம் டாஸ்மாக்கின் கொள்முதல் நடைமுறைகளில் பெருத்த செலவுகள், கணக்கில் காட்டப்படாத பணம் மற்றும் லஞ்ச பணம் ஆகியவற்றின் சிண்டிகேட் தொடர்கிறது, மேலும் லாபம் ஈட்டக்கூடும் என்று குற்றம் சாட்டுகின்றன. மாநிலத்தின் முக்கிய வருவாய் ஆதாரமாக இருக்கும் டாஸ்மாக்கின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி லாபம் ஈட்டியுள்ளது. வெளிப்படைத்தன்மை இல்லாதது மற்றும் நிதி முறைகேடு ஆகியவற்றிற்காக பல ஆண்டுகளாக விமர்சிக்கப்படுகிறது. பல்வேறு உயர்மட்ட தலைவர்களும் அமைச்சர்களும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துகள் குவித்தல் மற்றும் வரி வழக்குகளில் சிக்கியுள்ளதால் ஏற்கனவே சட்ட ரீதியான சூட்டை எதிர்கொண்டுள்ள திமுக இந்த சோதனைகளை அரசியல் ரீதியாக நோக்கம் கொண்டது என்று முத்திரை குத்தியுள்ளது. இருப்பினும் திமுக தனது கடைசி ஆண்டு ஆட்சியில் இருக்கும் நேரத்தில் ஆளும் கட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அதிகரித்து வரும் நிலையில் அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கை ஆளும் கட்சி அரசியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்க கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது முற்றிலும் எதிர்பாராதது அல்ல. தேர்தல் நெருங்கி வருவதால் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ போன்ற அமைப்புகள் தீவிரமாக செயல்படும் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். அடுத்த ஒரு வருடத்திற்கு எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் கதையை முறியடிப்பதே இப்போது எங்கள் பணி என்று திமுகவின் மூத்த தலைவர் ஒருவர் பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் டெக்கான் ஹெரால்டிடம் தெரிவித்தார்.